ராவண சீதா சம்வாதம். கதாபாகத்தை அனுசரித்தோ சீதையை லக்ஷ்மணசுவாமி வனதேவதைகளிடம் ஒப்புவித்துவிட்டு சீதைக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு ராமனுடைய மார்க்கத்தை அனுசரித்துச் சென்று விட்டார். லக்ஷ்மணன் ஆசிரமத்திலிருந்து வெளியில் சென்றவுடன் ராவணன் பரிவ்ராட் என்ற சந்நியாசியின் வேஷத்தை தரித்துக்கொண்டு ஆசிரமத்திற்குள் பிரவேசித்தான். ராமன் லக்ஷ்மணன் இருவர்களும் இல்லாமல் சீதை மாத்திரம் தனியாக இருக்கும் பொழுது ராவணன் பிரவேசித்ததை பார்க்க சந்திரனும் சூரியனும் இல்லாமல் சந்தியாதேவி மாத்திரம் வசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஏற்படும் சந்தர்ப்பம் போல் இருந்தது. சந்திரனை விட்டு பிரிந்த ரோஹிணியைப் போல் ஸ்ரீ ராமச்சந்திரனை விட்டு பிரிந்த சீதா தேவியும் ராவணனை தான் தெரிந்து கொள்ளாதது போல் நடித்து கொண்டு யாரோ ஒரு பெரிய ராஜயோகி என்றே தீர்மானித்து ஆதித்யம் செய்ய ஆரம்பித்தாள். வனதேவதைகளும் விருட்சங்களும் ராவணன் பிரவேசித்த மாத்திரத்தில் சீதைக்கு எவ்விதமான நிலை ஏற்படுமோ என்று நினைத்து மிகவும் பயத்துடன் சலிக்காமலே நடுநடுங்கின. வாயு பகவானும் கொஞ்சமேனும் சலிக்கவில்லை. கோதாவரி நதியும் மிகவும் வேகமாகப் போகும் ஸ்வபாவம் உள்ளதானாலும் ராவணனுடைய பிரவேசத்தை பார்த்து பயந்து மிகவும் மெதுவாகச் செல்வதற்கு ஆரம்பித்தது. சீதாதேவியும் ராவணனை பார்த்த மாத்திரத்தில் நடுக்கத்துடன் ராமனையே ஸ்மரித்து கொண்டு மனதில் கவலையை அடைந்தாள். ராவணனோ மிகவும் துர்ஜனமானாலும் பரம சாதுவான சந்நியாசியைப் போல் மெல்ல மெல்ல சீதையின் சமீபம் சென்றான். சித்ரா நட்சத்திரத்திற்கு அதிதேவதையினிடம், அதாவது ரோஹிணியினிடம் சனி பகவான் சென்றது போல் ராவணன் போகிற காலத்தில் தோன்றிற்று. ராவணன் சீதையை பார்த்து, நீ யாரம்மா? தங்கத்தால் வார்த்தெடுத்த உருவம் போல் ஒத்த உருவத்துடன் கூடினவளாக இருக்கிறாயே. மகாலட்சுமியா அல்லது பூமாதேவியா அல்லது கீர்த்திக்கு அதிஷ்டான தேவதையா, அப்சரசா ரதி தேவியா? உன்னுடைய உண்மையை எனக்கு சொல்ல வேண்டும். என் மனதை நீ அபகரிக்கின்றாய். தத்துவத்தை சொல்ல வேண்டும் என்று கேட்டான். சீதாதேவியும் பிராமண சந்நியாசி வேஷதாரியாக இருக்கும் ராவணனை சந்நியாசிகளை பூஜிக்க வேண்டிய கிரமப்படி பூஜித்துவிட்டு தன்னுடைய உண்மைகளை சொல்ல ஆரம்பித்தாள். பிராமணன், அதிலும் அதிதி, சந்நியாசி, அதனால் நாம் கபடமாக பேசக்கூடாதென்று தேவி நினைத்தாள். ஹே பிராமணோத்தமரே, நான் மிதிலா அதிபதிக்கு அதிபதியான ஜனக மகாராஜாவின் பெண். சீதை என்று பெயர். அயோத்தியாதிபதியான தசரத சக்கரவர்த்தியினுடைய பிரிய புத்திரனான ராமருடைய பிரியமான பாரியையாகிறேன்.
என்னை பரிணயம் செய்து கொண்ட பிற்பாடு ராமன் அயோத்தியா நகரத்தில் அமானுஷமான போகங்களை 12 வருட காலம் அனுபவித்துவிட்டு சுகமாக காலத்தை நயனம் செய்தார். 13வது வருஷ ஆரம்பத்தில் என் பர்த்தாவான ஸ்ரீராமனுக்கு தசரத சக்கரவர்த்தியானவர் ராஜ்யாபிஷேகம் செய்வதற்காக சங்கல்பம் செய்து சம்பாரங்களை சேகரித்தார். அதை பார்த்து கைகேயி தேவியானவள் ஏதோ காலாந்தரத்தில் சக்கரவர்த்தியினால் தனக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு வரங்களையும் அந்த சந்தர்ப்பத்தில் தனக்கு தர வேண்டும் என்று விரும்பினாள். அந்த இரண்டு வரங்களுக்குள் தன் புத்திரனான பரதன் ராஜ்யாபிஷேகத்தை பெற வேண்டும் என்றும் என் பர்த்தாவான ராமனுக்கு 14 வருஷங்கள் அரண்யத்தில் வாசத்தை இரண்டாவது வரமாகவும் கேட்டாள். ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடந்தால் அந்த அபிஷேக காலத்தை தன்னுடைய மரண காலமாக தீர்மானித்துக் கொள்ளலாம் என்ற சாகசத்துடன் பர்த்தாவான தசரத சக்கரவர்த்தியை சத்திய பாசத்தால் கட்டுப்படுத்தி உபத்திரவம் செய்தாள். அந்த சமயத்திலோ என் பர்த்தாவான ராமனுக்கு 25வது வயது நடைபெற்றது. எனக்கோ 18வது வயது நடைபெற்றது. என் பர்த்தாவான ராமனுடைய கல்யாண குணங்களைப் பற்றியோ தங்களைப் போலொத்த பரமஹம்சர்களுக்கு எதிரில் நான் வர்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தாங்கள் ஸ்வயமாகவே சமாதியில் அனுபவித்து அறிந்தவர்கள். ராமனை அறியாதவர்களே லோகத்தில் இல்லை. அனந்த கல்யாண குணங்களால் அலங்கரிக்கப்பட்டு பூஜிக்கத் தகுந்த ஸ்வபாவத்தோடு கூடினவர். சத்தியம் என்ற விசேஷ தர்மத்தில் மிகவும் ஈடுபட்டவர். உள் வெளி சம்சுத்தியோடு கூடியவர். உத்தம புருஷன் என்பதற்கு அடையாளமாக சாமுத்ரிகா சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட சகல விசேஷ லட்சணங்களுடன் கூடினவர். ஆகிலும் இந்த உத்தம புத்திரனை அருகில் வைத்துக்கொண்டு அனுபவிக்க பாக்கியமில்லாத தசரதர் கைகேயி தேவியினுடைய சௌந்தர்யமாகிய வலையில் அகப்பட்டு கொண்டு சங்கல்பம் செய்த ராஜ்யாபிஷேகத்தையும் நிறுத்திவிட்டு கைகேயி தேவியின் பிள்ளையான பரதனுக்கு கொடுக்க யத்தனம் செய்தார். ராமனுக்கு ராஜ்யாபிஷேகத்தை நிறுத்தினது மாத்திரமல்ல, 14 வருஷங்கள் அரண்யத்தில் வசிக்கும்படியும் ஆக்ஞாபனம் செய்தார். என் பர்த்தாவான ராமனோ தனக்கு கிடைத்த ராஜ்யம் போய்விட்டதே என்ற விஷயத்தில் கொஞ்சமேனும் வருத்தத்தை அடையாமல் பித்ருவாக்கிய பரிபாலனம் என்ற தர்மத்தை அனுஷ்டிக்கும் வியாஜத்தால் சஜ்ஜன சம்ரக்ஷணம் என்ற பெரிய தர்மம் சித்திக்கிறது என்ற சந்தோஷத்துடன் பித்ருவாக்கியத்தை ஸ்வீகரித்து கொண்டு ராஜ்யத்தை துச்சமாக நினைத்து அரண்யத்திற்கு பிரஸ்தானமாகிவிட்டார்.
என் பர்த்தாவின் ஸ்வபாவமோ உத்தம ஸ்வபாவமானதினால் பித்ருவாக்கியத்தை உல்லங்கனம் செய்ய அவருக்கு புத்தி வரவில்லை. ராமனுக்கு சத்பாத்திரத்தில் திரவியத்தை அர்ப்பணம் செய்வதுதான் ஸ்வபாவம் அன்னியில் தான் மற்றொருவரிடமிருந்து கிரகிக்கிற வழக்கமே கிடையாது. அதுபோலவே சத்தியத்தை சொல்லத்தான் தெரியுமன்னியில் அன்ருதத்தை பேசி மற்றவர்களை வஞ்சிக்கும் வழக்கமே ராமனிடத்தில் இல்லை. ஹே பிராமணோத்தமரே, இது ராமனுடைய அவசியம் அனுஷ்டிக்க வேண்டிய விரதமாகும். இக்காரணத்தால் ராஜ்யம் பெரிதாகத் தோன்றாமல் பித்ருவாக்கியத்தையே பெரிதாக பாவித்து அரண்யத்திற்கு வந்துவிட்டார். ராமன் அரண்யத்திற்கு பிரஸ்தானமானவுடன் லக்ஷ்மணன் என்ற பெயருள்ள ராமனுடைய பிராதாவும் ராமனுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டவரானதினால் ராமனை விட்டு பிரிய மனமில்லாமல் ராமனை அனுசரித்தே அரண்யத்திற்கு வந்தார். லக்ஷ்மணனோ மகா வீரன், சூரன், மகா பராக்கிரமசாலியும் ஆவார். யுத்தத்தில் அபௌருஷேயமான பராக்கிரமத்தோடு கூடினவர். நான் ராமனையே தெய்வமாக நினைக்கும் ஸ்வபாவம் உள்ளவள் ஆனதினால் பதிவிரதா ஸ்திரீகளுக்கு பர்த்தாவோடு கூட வசிப்பதே தர்மம் என்று நினைத்து ராமனை அனுசரித்து அரண்யத்திற்கே வந்துவிட்டேன். இவ்விதம் ராமன், லக்ஷ்மணன், நான், நாங்கள் மூவரும் ஆர்ஷமான தர்மத்தை ஆசிரயித்து வன்யமான ஆகாராதிகளை கைக்கொண்டு ஜீவித்து கொண்டு அரண்யத்தில் வாசம் செய்து வருகிறோம். அதிசீக்கிரத்தில் என் பர்த்தா வந்து விடுவார். அவர் வந்தவுடன் ஆதித்யத்தை பெற்றுக்கொண்டு எங்களுக்கு பரிபூர்ணமான அனுக்கிரகத்தையும் செய்துவிட்டு தாங்கள் போக வேண்டும் என்று மிகவும் வினயத்துடன் அஞ்சலி பந்தனம் செய்து கொண்டு சீதாதேவியானவள் ராவணனை பிரார்த்தித்து கொண்டாள். பிறகு தாங்கள் யார் என்பதையும் எனக்கு கொஞ்சம் தெரிவித்தால் சந்தோஷமாக இருக்கும் என்று சீதை கேட்டுக்கொண்டாள். இவ்விதம் சீதையினுடைய வாக்கியங்களைக் கேட்ட பிற்பாடு ராவணன் சந்நியாசி வேஷதாரியானாலும் மகா பாப ஸ்வபாவமானதினால் தௌஷ்டியமான வார்த்தைகளை பேச ஆரம்பித்தான். தான் லங்கைக்கு அதிபதியான ராவணன் என்றும் சகலவிதமான ராட்சசர்களுக்கும் அரசன் என்றும் அஷ்ட திக்பாலர்களுடைய லோகமே தன் வசத்தில் இருக்கிறதென்றும் தான் மகா தபஸ்வி என்றும் தன்னுடைய பௌருஷத்தை சீதாதேவிக்கெதிரில் ஸ்லாகித்துவிட்டு, ஹே சீதே, உன் சரீர காந்தியை பார்த்ததால் தங்கத்திற்கு கூட அவ்வளவு மேனி இராது என்று நிச்சயமாக சொல்லலாம். உன் சரீரத்தின் அழகையும் உன் உடை தரித்து கொண்டிருக்கும் பெருமையையும் பார்த்த மாத்திரத்திலேயே மண்டோதரி முதலான என்னுடைய சொந்த தாரங்களிடம் ரதி சுகத்தை அனுபவிக்க இச்சையில்லாதவனாகி விட்டேன் என்று தன்னுடைய காமதுரத்தையும் சுச்சனம் செய்து சீதையை பிரலோபப்படுத்தினான். சீதாதேவியோ அந்த வார்த்தையைக் கேட்ட மாத்திரத்தில் நடுங்கி, இவனை யாரோ சந்நியாசி என்று நம்பி நாம் மோசம் போய்விட்டோமே, லக்ஷ்மணன் சொன்னதெல்லாம் வாஸ்தவமாக ஆகிவிட்டதே என்று பயந்து கொண்டு, ராவணா, நான் உன்னை சந்நியாசி என்று நினைத்து மோசம் போய்விட்டேன். துஷ்ட ராட்சசனான உன்னோடு நான் இவ்வளவு தூரம் பேசியதே தவறு. ராமனுடைய தர்ம பத்னியான என்னை நீ பாரியையாக அடைய வேண்டும் என்று இச்சிக்கிறாயே, இதைப்போல் மகா பாபம் வேறொன்று உண்டா? நீ விஷலிப்தமான இரும்பு கூடுகள் பதித்த ராமனுடைய பாணாக்கிரகங்களுக்கு இரையாக ஆக இச்சிக்கிறாயா? நீ நீடித்த காலம் வாழ்வாயா? உன்னுடைய ஸ்திதி எங்கே? ராமனுடைய பெருமை எங்கே? சிங்கத்திற்கும் நரிக்கும் எவ்வளவு வித்தியாசம் உண்டோ அவ்வளவு வித்தியாசம் ராமனுக்கும் உனக்கும் உண்டு. ராமன் சிம்ஹம், நீயோ நரி. சிம்மத்தினுடைய பாகத்தை நரி இச்சிப்பது போல் நீ என்னை இச்சிக்கிறாய். இது மிகவும் நீதிக்கு விரோதமானது என்று கூறிவிட்டு பாபியான ராவணன் என்ன செய்து விடுவானோ என்ற பயத்தால் சீதாதேவியானவள் மிகவும் பய கம்பாதிகளால் துக்கத்தை அனுபவித்துக் கொண்டு வந்தாள். ராவணனோ தன்னை சீதையானவள் பருஷமான வார்த்தைகளால் பேசியதைக் கேட்டு பரம கோபத்துடன் சீதைக்கெதிரில் தன் பௌருஷங்களை பிரகாசப்படுத்திக் கொண்டான். நான் குபேரனுடைய பிராதாவாவேன். தேவ கந்தர்வர்களெல்லோரும் என் எதிரில் நிற்கக்கூட முடியாதவர்கள். என் திக்விஜய காலத்தில் கைலாச பர்வதத்தைக் கூட புரட்டித் தள்ளியிருக்கிறேன். சமுத்திரத்தின் மத்தியில் என்னுடைய பட்டணமான லங்கா நகரம் விளங்குகிறது. தேவர்களோ அசுரர்களோ யாரும் என் நகரத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. கேவலம் மனுஷ்யனான ராமனிடத்தில் ஏற்பட்ட பிரேமையையே விட்டுவிட்டு என்னிடத்தில் பரம பாவத்தோடு அமானுஷமான போகங்களை அனுபவித்துக் கொண்டு ஜீவிப்பதுதான் உன்னுடைய சௌந்தரியத்திற்கு அழகாகும். எந்த ராமன் கேவலம் கைகேயி தேவி என்ற ஸ்திரீயின் வார்த்தைக்கு பயந்து கொண்டு ராஜ்யத்தை விட்டுவிட்டு ராட்சசர்களாலும் மிருகங்களாலும் சர்ப்பங்களாலும் சூழப்பட்ட அரண்யத்தில் புத்தியில்லாமல் வசிக்கிறானோ அந்த ராமன் மூலம் என்ன சுகத்தை அனுபவிக்கப் போகிறாய்? எந்த லாபத்தை அடையப் போகிறாய்? அந்த துர்புத்தியை விட்டுவிட்டு நீ என்னையே பர்த்தாவாக அடைந்து நீடித்த காலம் சுகத்தை அனுபவிக்கலாம் என்று ராவணன் சீதையை வெகு பிரகாரமாக பிரலோபப்படுத்தினான்.
கேவலம் மனிதனான ராமனிடத்தில் அபிலாஷையை விட்டுவிட்டு நீ என்னிடத்தில் பரம பிரேமையை வைத்தால் சுகமாக இருக்கலாம். ராமனோ ராஜ்ய பிரஷ்டன். எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அவனுக்கு அந்த காரியம் பூர்த்தியை அடையாது. ஆயுசும் அல்பமான ஆயுசுதான். என்ன குணங்களைக் கண்டு நீ ராமனிடத்தில் இவ்வளவு ஆசையுடன் இருக்கிறாய் என்று தெரியவில்லை. உண்மையில் உனக்கு கொஞ்சமேனும் புத்தியும் இல்லை. நீயே உன்னை புத்திமதியாக நினைத்து கொள்கிறாய் என்று பலவாறாக சீதையினிடம் ராமனை நிந்தித்துப் பேசினால் சீதைக்கு தன்னிடத்தில் அபிமானம் ஏற்பட்டு விடுமோ என்ற பிராந்தியினால் ராவணன் ராம நிந்தையை செய்தான். ஆனால் இந்த தாத்பரியமானது மூட லோகத்தை அனுசரித்து ஆகுமே தவிர வித்வான்களுடைய திருஷ்டியை அனுசரித்தால் ராமனுடைய பிரசம்சையாக ஆகுமன்னியில் நிந்தையாக ஆகாது. மனிதனிடத்தில் பாவத்தை, அதாவது எண்ணத்தை விட்டுவிட்டு என்னிடத்தில் பாவத்தை வைக்க வேண்டும் என்று சொல்கிற ராவணனுடைய அபிப்பிராயமோ, ஹே சீதே, நீ மனுஷ்யலோகத்தில் மனுஷ்ய ஸ்திரீயாக அவதாரம் செய்திருக்கிறபடியால் ஸ்வஜாதி அபிமானத்தை வைத்துக்கொண்டு மனுஷ்யனைத்தான் ரட்சிக்கிறது என்ற அபிப்பிராயத்துடன் இருந்து வருகிறாய். நீ தெய்வமானதினால் அது உனக்கு அழகல்ல. தெய்வத்திற்கு மனுஷ்யன் ராட்சசன் என்ற வேற்றுமையுண்டா? யார் உபாசிக்கிறார்களோ அவர்களை ரட்சிக்க வேண்டியது தெய்வத்தின் பொறுப்பாகும். ஆகையால் ராட்சசனானாலும் நான் உன்னை வெகுகாலம் உபாசித்து வருகிறேன். என்னை நீ ரட்சிக்க வேண்டும், கிருபை வைக்க வேண்டும். நானோ உண்மையில் மூடன். மகா வித்வான் என்ற துரபிமானம் மாத்திரம் என்னிடம் இருந்து வருகிறது. உண்மையில் மூடனாயும் அகங்காரத்தால் பண்டிதமானியாயும் உள்ள என்னிடத்திலும் உன் கருணை ஏற்பட வேண்டும். தவிரவும் ராமனுடைய பெருமையைப் பற்றியோ என்னால் வர்ணிக்க முடியாது. ராமனோ ராஜ்ய பிரஷ்டன் என்று சொல்ல நான் துணிந்தவன் அல்ல. ராஜ்யபோகத்தை துச்சமாக நினைத்து தர்மத்தையே சரணமடைந்தவன் அவனோ சித்தார்த்தன். அவாப்த சமஸ்த காமனான மகாவிஷ்ணுவே ஸ்ரீராமனாக அவதரித்திருக்கிறார் என்ற அர்த்தமானது இதில் துவனிக்கிறது. ஆதிசேஷனாலேயும் இவ்வளவுதான் என்று எண்ண முடியாத அனந்த கல்யாண குணங்களோடு கூடினவன் என்ற பொருள் வெளியாகிறது. அந்த மகானுபாவனை நீ பர்த்தாவாக அடைந்து பரம பக்தியோடு இருந்து வருகிறாய் என்பதுண்டே, அது உன் பூர்வ புண்ணியத்தை சூச்சிப்பிக்கிறது.
துர்மதிஹி என்ற பதத்தால் துஷ்டேஷ்வபி மதிஹி அனுக்ராஹிகா யஸ்ய சஹ என்று சமாசம் செய்தால் மூர்க்க ஜனங்களையும் அனுக்கிரகம் செய்து ரக்ஷிக்கும் ஸ்வபாவமுள்ளவன் ராமன் என்று தெரிகிறது. அந்த ராமனை அனுசரித்து உனக்கும் அந்த ஸ்வபாவம் அவசியம் இருந்தே தீர வேண்டும். அதனால் நான் மூர்க்கனானாலும் என்னை நீ ரக்ஷித்தே தீர வேண்டும். ஸ்திரீயான கைகேயி தேவியினுடைய வார்த்தைக்காக ராமன் அரண்யத்திற்கு வந்தார் என்பது வியாஜமாகத்தான் ஆகும். வாஸ்தவத்தில் என்னைப் போல் ஒத்த ராட்சசர்களை சனகாதிகளுடைய சாபத்திலிருந்து விமுக்தர்களாகச் செய்து வைத்து ராட்சச பாவத்தையும் போக்கி நித்திய சூரிகளுடைய பரிஷத்தில் எப்பொழுதும் முக்தி புருஷர்களாக வசிக்கும்படி செய்ய வேண்டும் என்ற அபிப்பிராயத்துடன் தான் அரண்யத்தில் வந்து வாசம் செய்கிறான் பகவானான ஸ்ரீராமன். அதனால் ராமன் துர்பலனாகி விடமாட்டான், மகாபலிஷ்டன். நானும் அதை அறிந்தவன்தான். சனகாதிகளுடைய அனுக்கிரகத்தால் எனக்கு பூர்வ விருத்த ஞானம் இருப்பதைக் கொண்டு முன்போலவே அபராஜிதமான வைகுண்டத்தில் பார்ஷதனாக ஆக வேண்டும் என்ற நோக்கத்துடன் மகாலட்சுமியான உன்னை லங்கா நகரத்திற்கு அழைத்துச் சென்று மகோ உபசாரங்களால் ஆராதிக்கப் பிரார்த்திக்கின்றேன். இதுதான் என்னுடைய உண்மையான அபிப்பிராயம் என்று ராவணன் வணக்கத்துடன் தெரிவித்துக் கொண்டான் என்ற வியங்கிய மரியாதையை அனுசரித்து மேற்சொன்ன தாத்பரியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும்.